ஓம் சக்தி தாயே துணை ஏ அன்பு குழந்தையே உன்னுடைய வேகத்தை நான் உன் கூடவே இருந்து உன் தன்னம்பிக்கையோடு சேர்ந்து பயணித்து உன் கனவை நிஜமாக்குவதற்காக வந்திருக்கும் இந்த வராகியை நீ விட்டு விலகிவிடாதே என் அன்பு குழந்தையே சிக்கல்களை எல்லாம் உன் வாழ்வில் கடந்து வந்து விட்டாய் உனக்கு மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காகத்தான் இந்த பௌர்ணமி நாளில் அதாவது இந்த பௌர்ணமி நாளில் இந்த வராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன் நல்ல நாள் உன்னை தேடி வந்திருக்கும் போது என்னை தவித்து விடாதே கேட்டதெல்லாம் கிடைக்கப் போகும் வெற்றி செய்தியை பெறுவதற்கான நேரத்தை நீ எருங்கி விட்டாய் மனமுருகி கேட்ட விஷயம் இப்பொழுது உன் கண்முன்னே நடக்கப் போகும் தருணத்தை இந்த வராகி ஆனவள் நான் உனக்கு கொடுத்து விட்ட பிறகு நீ வாழ்வில் இந்த நிமிடம் நான் நேசித்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் என் குழந்தை நிம்மதியே நான் கொடுக்காமல் இருப்பேனா உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு சிறிதளவு கூட கிடையாது உனக்கு எது இவ்வளவு முக்கியம் என்று அறிந்துவிட்ட பிறகும் உனக்கானவரே நீ நேசித்தவரை உன்னை தேடி வரச் செய்ய வந்திருக்கின்றேன் உனக்கு தரமான ஒன்றை தருவதற்கு இந்த வராகியானவள் நான் வந்திருக்கும் போது உன் வாழ்க்கையை நானே பொறுப்பேற்று எல்லாவற்றையும் சுகமாக நடத்தி தருவதற்காக உனக்கு என்னுடைய ஆசிகளை வழங்கிவிட்டு அதிர்ஷ்டம் எனக்கு இருக்கா என்று நீ கேட்டுக்கொண்டிருந்த இந்த தருணத்தில் கனவிலும் நினைத்துப் பார்க்க முடியாத நான் வந்து இருக்கும்போது நிச்சயமாக உனக்கானவர் இடத்தில் வந்து சேரத்தான் போகிறார் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரப்போகின்றது உன்னை பற்றி நான் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும் எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும் எதை எதை பற்றியும் கவலைப்படாதே நீ எப்பொழுதுமே என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாயோ அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை பற்றி எனக்கு மட்டும்தான் உண்மையான அக்கறை இருந்து கொண்டிருக்கும்போது நீ வேண்டியதை கிடைக்கும் கிடைக்கவும் ஆசிர்வாதத்தை எப்பொழுது இதைக் கேட்கும் நிமிடமே உனக்கு கிடைக்க செய்யத்தான் போகிறேன் உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி ஒரு பொழுதேனும் நீ நடந்து கொள்ளாதே அது பாவத்தின் கணக்கில் சென்றுவிடும் யாரையும் மனம் கலங்கடிக்க வைக்காது அப்படிப்பட்ட குணம் என் குழந்தைக்கு கிடையாது என்று எனக்கு தெரிந்துவிட்ட பிறகு நீ எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் உன்னால் யாரும் மனம் அருந்தி என்று சொல்லும்படி செய்துவிடாது என் குழந்தையே உன்னை அவர்கள் வெற்றி காகிதம் என்று தூசி என்று தூக்கி எறிந்து விட்டவர்கள் பலர் உன்னில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள் அதையும் நீ யாராவது ரணமாக வலுவாக உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாள் என்று எனக்கு புரிகிறது அதனால் அத்தனையும் தாண்டி எனக்கான விஷயத்தை செய்வதற்கு என் வராகி இருந்து கொண்டிருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் வேறு வேறு சொருபமாகவும் தானே இருந்து கொண்டு இருக்கின்றாள் இவள் எப்படி என் கோரிக்கைகளை ஏற்று செய்து கொள்ள முடியும் என்று எண்ணிவிடாதே நீ என்னை எப்படி வந்து பார்க்கின்றாயோ அப்படித்தான் நான் உன் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டிருப்பேன் என்னை தாயாக பார்த்தால் நான் தாயாகத் தெரிவேன் என் குழந்தை என் நட்பாக பார்த்தால் உன் நட்பாக தெரிவேன் உன் உறவாக பார்த்தால் நான் உறவாக இருப்பேன் எப்படி வேண்டுமானாலும் என்னை நினைத்துக்கொள் ஆனால் நமக்கு நல்லதும் செய்ய யாராவது வரமாட்டார்களா என்று நினைத்து கொண்டிருப்பவர்களை மத்தியில் நல்லது என் நன்மையான காரியத்தை செய்து முடிப்பதற்குத்தான் இந்த தாயானவள் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றேன் என்று நம்பு வாழ்க்கையில் மிகவும் உன் துன்பங்கள் வருகிறது என்று கலங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கண் கலங்கி விஷயத்திற்கு விடை கொடுக்கத்தான் கண்களில் வெளியில் கண்ணீரோடு காத்திருக்கும் என் குழந்தையே சந்திக்க நான் நிரந்தர தீர்வோடு வந்து கொண்டிருக்கின்றேன் நீ என்னை நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய் அது எனக்கு தெரியாமல் இல்லை என்றால் அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பு உன் வாழ்க்கைக்காக நான் குறித்த நேர காலமத்தை விட்டது பார்த்து பார்த்து நீ புரிந்து கொள்வாய் என்னை நினைத்து கொள் உனக்கு நல்லது தான் நடக்கப் போகிறது இனி இப்பொழுது வாழ்க்கையில் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும் ஆனால் இந்த சூழ்நிலையிலும் உன்னை சுட்டு நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டும் அமைதி கொள்கிறார்களோ என்று தானே நீ என்னிடம் கேட்கும் முறை இட்டு முறையிட்டு கொண்டிருக்கின்றாய் யார் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் தண்டனையை எனக்கு மட்டும் கொடுக்கின்றாயோ என்று என்னிடம் வந்திருக்கும் என் குழந்தை என் நல் உள்ளம் எனக்கு புரியாதா நானே தேடி வந்த என் செல்ல குழந்தையாக நீ இருக்கும்போது உன் மனதிற்குள் யாருக்கும் எந்த துரோகமும் நிலைக்கும் நேரம் தெரியாது காணவும் தெரியாது உன் மனதிற்கு அப்படிப்பட்ட ஒரு குணமும் கிடையாது ஆனால் அதையும் தாண்டி ஏதோ ஒரு கருமை வினையினை அடிப்படையில் இப்பொழுது நீ படுகின்ற கஷ்டம் உனது நிரந்தரமாகி விடுமா என்று எண்ணிவிட்டு கொண்டிருக்கின்றாய் அத்தனை நிலைகளையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான தேடலை நான் முடித்து வைப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் நீ எதை என் கேட்டாயோ எது உனக்கானது எனக்கானது என்று சொன்னாயோ அதை இப்பொழுது தருவதற்காக வந்திருக்கும்போது வாழ்க்கையின் துன்பங்களைப் பற்றி கலங்கிக் கொண்டிருக்காதே அதையும் சரி பண்ணுவதற்குத்தான் முன்வராகி நான் வந்திருக்கின்றேன் கலங்காமல் இரு என் குழந்தையின் கர்ம வினைகள் அனைத்தும் விலகப் போகிறது இனி தான் நடக்கப் போகிறது இருட்டில் நடந்து செல்லும் போது இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் இருக்கும் போது சிறிது வெளிச்சம் தெரிந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைவாயோ அதே போல நானும் உனக்கு கஷ்டமான சூழ்நிலையிலெல்லாம் தாண்டி ஒரு நல்ல வழி காட்ட ஆகத்தான் போகிறேன் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரண்டு இருந்து கொண்டிரு எந்த ஒரு செயலிலும் வெற்றி அடைய வேண்டுமெனில் நாம் அதில் ஏற்கனவே வெற்றி பெற்றதாக எண்ணிக்கொண்டே இந்த வராகியிடம் கூறிக்கொண்டு அந்த எண்ணத்தில் இருந்து ஒரு பொழுதும் நீ பின்வாங்கி விடாதே நம் செயல்பாடும் எண்ணமும் அத்தனையும் நாம் நமக்கான விஷயத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கட்டும் உன் வெற்றி அது தீர்மானிக்கும் காரணமாக இருக்கும்பொழுது நீ இதை எதை பார்த்து பயமோ பதற்றமடைவோ கூடாது உன் வாழ்க்கையில் ஏற்கனவே இந்த வராகி தீர்மானித்ததில் வெற்றி கையில் எடுத்து வைத்திருக்கின்றேன் நீ இப்பொழுது எது அதில் விரைவாக வந்து பெற்று கொள்கிறாயோ அது உனக்கானதாக மாறப்போகிறது அப்படித்தான் உன்னை நேசித்தவர் பற்றி நீ கண்களை கொண்டிருக்கும் போது அவரை பற்றி ஆறுதலோடும் புரிதலோடும் இப்பொழுது என்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறாய் அவர்தான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லும்போது அதை நீ விரைவாக வந்து பெற்றுக்கொள்வதற்காக முயற்சி கையில் இடு என்று தான் சொல்கிறேன் ஒருவன் எந்த அளவுக்கு முயற்சி கொண்டு விவேகத்தோடும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களின் கையில் வெற்றி என்பது நிஜமாகும் தருணம்தான் உடனடியாக வந்து கொண்டே இருக்கும் காலம் தள்ளிக்கொண்டே கொண்டே போகிறதே உனக்கா அதாவது எனக்கான காலத்தை இவள் இன்னுமா ஒதுக்கவில்லை என்று நான் பிறப்பிலிருந்து இருப்பவரை இப்படி ஒரு கஷ்டத்தை நான் இப்ப படுகின்றேனே என்று உன் மனம் படும் பாட்டு என்னை நோக்கி வந்திருக்கும் என் குழந்தையே என்னை சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் என்னை மட்டுமே நம்பி சரணாகதி அடையும் குழந்தைகளுக்குத்தான் எனக்கு மிகவும் செல்லமான குழந்தைகள் அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான ஒன்றே உனக்காக தெளிவுபடுத்த வந்திருக்கும்போது நீ நினைத்த காரியத்தை நினைத்த மாதிரி தான் நான் நடத்தி காட்டப் போகிறேன் உனக்கு வேண்டிய ஒரு உனக்கு வேண்டாதவர் ஒன்று உன் கையிலே வந்து சேர்வதற்கான மிக எளிமையான விஷயத்தில் நான் நடத்தி தருவதற்கு வந்திருக்கிறேன் வருகின்ற மாற்றத்தையும் வருகின்ற வினைகளையும் நினைத்து நீ கவலைப்படாதே எப்படியாயினும் நான் உனக்கான விஷயத்தை தெளிவுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் எந்த ஊற்று பெற வேண்டும் என்று என்பதற்காக என் குழந்தைகள் துடித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஒன்று பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு குறித்து விட்டேன் உனக்காக நானும் நீ எனக்காகவும் இருக்கும்போது யார் எந்த உறவாக நினைத்தாலும் சரி நாம் இடையில் அங்கு பிரிவினை உண்டு பண்ண முடியாது இது இந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான போட்டி இது இந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான வெற்றி அதை நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்தே தான் வெற்றி பெறப் போகிறோம் என்ற நிலையை உனக்கு உருவாக்கி தந்து உன் மனதில் ஆனந்தத்தை நான் அளிக்க வந்திருக்கின்றேன் என் குழந்தையே நீ என்னை விட்டு தூரமாக இருக்கின்றேன் என்று நினைக்கின்றாயோ ஒன்று மட்டும் புரிந்து கொள் தூரமாக இருந்தாலும் என் குழந்தையின் பார்வையில் இருந்து நீ ஒருபொழுதேனும் தப்பித்து கொள்ள முடியாது நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அதை நான் அறிந்து கொண்டு உனக்கு சொன்னபடி உன் வேலையை முடித்து தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன் உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் விட்டே நான் கொடுப்பதை பெற்றுக்கொள் நீ தயாராக நீ என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல் என்னை விட்டு விலகாமல் இவ்வளவு துன்பத்திலும் என் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்தாலே போதும் உன் வேலையை நான் நடத்தி தருவதற்கு இருக்கும்போது உன் மனம் தளர்ந்து விடாதே சில நேரங்களில் உன் பிரச்சனை இடித்தது போல் உன் மனதை அழித்துக் கொண்டே இருக்கும் எங்கே ஓடுவது எங்கே விடுவது அங்கே சென்றாலும் சரியாகும் என்று உன் இல்லத்தையும் உன் உள்ளத்தையும் நினைத்து நீ பதற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றாய் ஒன்று நான் உனக்கு தரும் இதுதான் சத்திய வாக்கு எல்லாம் உன்னை தேடி வர வைப்பேன் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்